வணக்கம்மா. நான் சாய்பாபா கும்பிட்றதுக்கு தாங்க அலங்காரம் பண்ண போகிறேன். நம்ம சாய்பாபா இந்த மாதிரி வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு சாமியுமே நம்ம பார்த்து பார்த்து கும்பிட்றதுனால அதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி நான் அதனால தான் சாய்பாபாவுக்கு எப்படி கும்பிட்றதுங்கிறதையும் நான் சொல்கிறேங்க. நான் வெறும் தண்ணி தான் ஊற்றிருக்கேன், பச்சை கற்பூரம் போட்ட தண்ணி. இது வந்து ஆலமரத்து இலை தாம்மா அடுக்கிறேன். இப்படி ஒரு ஏழு இலை நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று வச்சுட்டு அப்புறமா நம்ம பூ அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அன்னைக்கு சாய்பாபா வச்சு கும்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எதனால சொல்கிறேன் அப்படின்னாங்க, நான் ஒரு பஜனைக்கு போயிருந்தேங்க. சாய்பாபா கும்பிட்றவங்க என்னை கூப்பிட்ருந்தாங்க ஒரு பஜனைக்கு. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு நான் சாமி கும்பிட போயிருந்தேன். அங்கே ஒரு பத்து இருபது பேர் சாமிங்க வந்திருந்தாங்க. வந்து நல்லா கும்பிட்டுருந்தாங்க சாமி. அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு சின்ன வீடியோ அது கூட போட்டிருந்தேன். அந்த பஜனை பாட்டு போட்டு அவங்க கும்பிட்ட வீடியோ. அவங்க வந்து எனக்கு சொன்னது ஒரு கதை சொன்னாருங்க அவர். இது உண்மையிலே நடந்த கதைங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா, ஒரு அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்கங்க. அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து விடாமல் சாய்பாபா கும்பிட்றவங்களாமா. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் இந்த சாமிக்கிட்ட இப்போ சாய்பாபா கோயிலில் போய் பூசாரிக்கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, நான் பாபாவை விடாமல் கும்பிட்டு வரேன், எனக்கு பாபா கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்லியிருக்கிறாருங்க, சாய்பாபா பூஜைக்கு ரெடி பண்ணுங்கம்மா, வீட்டில் ஒரு பூஜை ஒன்று போட்டுடலாம் சாய்பாபாவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, வந்து சரி அப்படி தான் அவங்க சொல்கிற மாதிரி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க சாய்பாபா பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. காசே இல்லைங்களாம்மா கையில். அவ்வளோ கஷ்டத்தில் சாய்பாபாவுக்கு நம்ம இந்த மாதிரி பூஜை போட சொன்னாங்கல்ல, நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கஷ்டப்பட்டு காசு ரெடி பண்ணி சாய்பாபா பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கங்க. ஏற்பாடு பண்ணி பூஜையெல்லாம் முடிஞ்சு இந்த அம்மா உப்புமாவும் அவங்கனால முடிஞ்ச மாதிரி ஏதோ இட்லி இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பெருசாலாம் கொடுக்கலைங்க. சாமிக்கும் முடிஞ்ச மாதிரி பூ வாங்கி போட்டு கும்பிட்டு இந்த பஜனையை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த பஜனை பூஜை முடிஞ்சு அப்போ அவங்க எல்லாருமே வாழ்த்திட்டு, நீங்கள் இந்த சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணியிருக்கிறீங்க, அந்த பாபாவே வந்து உங்களுக்கு நல்ல வழி காமிச்சிருவார் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சாய்பாபா நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும், நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கணும், பாபா நான் எந்த கஷ்டமும் இல்லாமல் என் குழந்த குட்டிங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினச்சி போட்டு நம்ம சொல்லிட்டு படுத்துருக்குறாங்க. இது வந்து உண்மையிலே நடந்த கதைன்னு அவங்க சொன்னாங்கங்க. நானாக சொல்கிறதில்ல, நான் எந்த இடத்துக்கு போனாலுமே அவங்க எந்த கதை சொன்னாலும் நான் அதையே மனப்பாடம் பண்ணி அதையே நமக்கு தெரிஞ்சதை நம்ம உங்களுக்கும் நான் சொல்லணும் தாங்க. எந்த கதையாக இருந்தாலும் நான் சொல்லிடுறேங்க உங்ககிட்ட. இந்த அம்மா நைட்டு படுத்து தூங்கிட்டு இருந்துருக்குறாங்க. தூங்கிட்டு இருந்தோடனே ஒருத்தர் வந்து வயசானவர் வீட்டை சுற்றி வலம் வந்திருக்கிறாருங்க. வந்துட்டு அப்புறம் யார் இவர் வயசானவர் வெளியிலே சுற்றிட்டு இருக்கிறார அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கனவுல அதை யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அவர் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாருங்க. அந்த அம்மாவோட வாழ்க்கையில் எப்படி நடக்கு பாருங்க. நல்ல நேரம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, சாமி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. நம்ம கும்பிட்ற ஒரு இதை வச்சு எந்த சாமியாக இருந்தாலும் சரிங்க, அந்த சாமி நம்மளை தேடி வந்துடுவாங்க நம்ம நம்பிக்கையோடு கும்பிட்டா. இந்த அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரு. வீட்டுக்குள்ளே வந்தோடனே இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சுங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு இவர் போகையிலே இந்த இவர் பின்னாடியே இந்த அம்மா சுற்றி இருக்கிறாங்க. எங்கெங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறக்காக இவர் பின்னாடியே போயிருந்துருக்குறாங்க. அப்போ இவரும் நடந்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. நடந்துகிட்டே இருந்தவர் பூஜை ரூமுக்கிட்ட ஒரு பழைய பிலிம் ஒன்று, இந்த போட்டாவெல்லாம் எடுத்து நம்ம வைப்போம் இல்லைங்க பிலிமு, அந்த மாதிரி ரோலு அது இருந்த உடனே அதையே போய் பாபா எடுத்துருக்கிறாரு. எடுத்தோடனே எதுக்கு சாமி இதை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வேஸ்ட்டு சாமி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா இதையே கொண்டு போய் நீ கழுகுற இடத்துல கொடுத்து கழுவி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கையில் கொடுத்துருக்காங்க. அவர் கொடுத்துருக்குறாருங்க. இந்த அம்மா என்ன நினச்சிருக்காங்க கனவுல, இது எதுக்கு வேஸ்ட்டான பொருளாச்சு, இது எதுக்கு நம்ம கையில் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இந்த அம்மா திடீர்னு இந்த கனவுலேயே முழிச்சிருக்கிறாங்க. எதுக்கு ஒரு வயசானவர் வந்து இந்த மாதிரி நம்ம கையில் இதை எடுத்து கொடுத்தாரு, இதுதான் ஆகாது இந்த பொருள் அப்படின்னு இந்த இந்த அம்மா முழிச்சு அந்த பொருளை எடுத்து கையில், அந்த பழைய பிலிமுங்க அது ரோலு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ளதுங்களாமா. சரி எப்படா விடியும், இதை கொண்டு கொடுத்து என்ன ஏதுன்னு நம்ம கேட்டுருவோம் கழுவுற இடத்துல கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விடிஞ்ச உடனே இந்த அம்மா அதை எடுத்துகிட்டு கடைக்கு போயிருக்காங்க. போட்டா கடைக்கு. போட்டா கடைக்கு கொண்டு போய் அதை கழுக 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 இவங்கள பக்கத்துலேயே நின்றுருக்குறாங்கங்க கழுகையில். அது கழுக கழுக சாய்பாபா இந்த பூஜையில் எப்படி வந்து கலந்துக்கிட்டாரு, இந்த பூஜையில் வச்ச பொருள் இவங்க வந்து ஒரு மனசங்கடத்தோடு தான் கும்பிட்டுருக்காங்க. நம்மளால ஒரு நிறைய வைக்க முடியல பாபாவுக்கு, நம்ம இவ்வளோ வசதி இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அது மனசங்கடத்துலேயே கும்பிட்டுருக்காங்க. ஆனால் அதை பாபா என்ன பண்ணிட்டாருங்க, அந்த பிலிமு ரூபத்தில் அவர் அந்த பூஜையை எப்படி ஏற்றுக்கிட்டாருங்கிறத அவர் தெளிவாக அதில் வந்து அதில் க கழுக கழுக அதில் காட்டியிருக்குங்க. நான் இதை ஏன் அவர் எனக்கு சொன்ன உடனே நான் நினச்சேங்க, நம்ம வந்து பச்சை தண்ணியை வச்சு கும்பிட்டா கூட நம்ம கும்பிட்ற சாமி தாராளம் ஏற்றுக்குவாங்க. இதுதான் உண்மை. அதனால தாங்க நான் எந்த கதையை கேட்டாலும் இந்த கதையும் நான் அவங்க வீட்டுக்கு பஜனைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போனதுனால அவங்க சொன்ன கதையை வச்சு தான் நான் சொல்கிறேங்க. இன்னொரு இன்னொரு வீட்டில் இதுவும் அவர் சொன்னதுதாங்க. இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பையன் கால் நடக்க முடியாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ இவங்க வந்து பாபா கோயிலுக்கு விடாமல் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. பையனுக்கு வந்து ரெடியாக ஆகலை. அப்போ ஒரு நாள் கோயிலில் சொல்லியிருக்கிறாங்க, வந்து வந்து அழுதுட்டு போகிறீங்களாம்மா, எதுக்கு அழுதுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்க கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி விடாமல் பாபாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, என் பையன் நடக்கவே மாட்டேங்கிறான், இது புறவிலே வந்த பிரச்சனை இல்லை, இடையில வந்தது தான், ஆனால் என் பையன் நடக்க மாட்டேங்கிறான் சாமின்னு சொல்லி அழுதுருக்குறாங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வாங்கம்மா, பாபாவோட தீர்த்தம் போடலாம், கண்டிப்பாக பாபா உங்கள் குழந்த நடக்கிற அளவுக்கு ஒரு வழி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவுமே நான் கேட்டுட்டு வந்து நான் உங்களுக்கும் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம யார் சாமி கும்பிட்டாலும் எந்த சாமியாக இருக்கட்டுங்க, நம்ம கும்பிட்ற சாமி எல்லா சாமியுமே ஒன்று தான்.
பாபா வேறு, முருகன் வேறு, விநாயகர் வேறு, ஐயப்பன் வேறங்கிறதே கிடையாது. நம்ம கும்பிட்ற சாமி எல்லாமே ஒரே சாமி தாங்க. நம்ம எந்த சாமியை நம்ம நம்பி கும்பிட்றோமோ அந்த சாமி நம்ம கஷ்டத்தில் கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை தீர்க்கிற அளவுக்கு தான் வருவாங்க. நம்ம கும்பிட்டோம்னா அதோட பலன் இல்லாமல் மட்டும் போகாதுங்கம்மா. யாராக இருந்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியை கும்பிட்டாலும் ஒரு பூ வச்சு வெறும் பச்சை தண்ணியை வச்சா கூட அவங்கள நம்பி கும்பிடுவோம். அது அதோ அதோட பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, இந்த கதையை எனக்கு அவங்க சொன்ன கதையை எனக்கு இதுக்கும் படிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எழுதியும் வைக்கல. ஆனால் என்னால் இது பேச முடியுமான்னு அப்பவும் அவர்கிட்ட கேட்டேங்க, அந்த சாமிகிட்ட. சாமி என்னால் இது பேச முடியுமான்னு தெரியல. அவங்க வந்து யூடியூப் சேனல் நம்மளோடது பார்க்க பார்த்தாருங்க. பார்த்துட்டு தான் இதையும் வீடியோவில் போடுங்கம்மா அப்படின்னாரு. ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னேங்க, என்னால் பேச முடியுமான்னு தெரியல சாமி, நான் ஒரு சில விஷயமே மறந்துடுவேன். ஒவ்வொரு கோயிலுங்களில் கேட்குறதவ நான் வீட்டுக்கு வந்து யோசித்து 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 தான் என்னால் பேச முடியும். எழுதி வைக்கவும் நமக்கு தெரியாது. நம்ம அதை வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சாலும் அதை எடுத்து அதை பார்த்து பேசுகிற அளவுக்கும் நம்மக்கிட்ட படிப்பு இல்லை சாமி அப்படின்னு நான் சொன்னேன். அவர் சொன்னாருங்க, சாய்பாபாவுக்கு போய் உங்கள் வீட்டில் விக்கிரகமோ ஃபோட்டோவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கும்பிடுங்க, கும்பிட்டுட்டு சாய்பாபா முன்னாடி உட்காருங்க, உட்காந்து பேசுனீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயேம்மா சக்தி வாய்ந்த சாய்பாபா தான். பாபாவை நம்புவோம். எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவர் சொன்ன கதையை ஒன்று விடாமல் நான் வீட்டில் இருந்து பூஜை ரூமுக்கு வர்ற வரைக்கும் நம்ம எப்படி பேச போகிறோமோ, பாபாவோட கதையை நம்ம எப்படி சொல்ல போகிறோமோ, நம்ம ஆர்வமாக கேட்டுட்டு வந்தோம். நம்மளால் பேச முடியுமாங்கிற ஒரு டவுட்டில் தான் வந்தேன். ஆனால் பாபாவோட கருணையே கருணை தாங்க. அவர் சொன்ன கதையை நான் முழுசாக பேசிட்டேன். நான் பேசின வீடியோ, இந்த அலங்காரம் பாபா வச்சுருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.